Praise the Lord. உலக இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்னு சொல்லி ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் என்கிறது யாக்கோபுடைய பார்வையில் பெரிதாய் காணப்பட்டது. தேவன் தன்னை ஆசீர்வதித்ததாக அவன் எண்ணினான். ஆனால் இந்த ஆசீர்வாதம் என்கிறது ஆபிரகாம் மூலமாய் யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் அருளப்பட்டபடியினாலே இந்த ஆசீர்வாதத்தை தேவன் அவருக்கு அருளினார் என்று நாம் பார்க்கிறோம். அதே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் வாசிக்கும்போது, உன் பேர் என்ன என்று கேட்டார். அவன் யாக்கோபு என்றான். அதை நிமித்தம் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாறினான் என்று பார்க்கிறோம். அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இது ஆதி முப்பத்தி ஐந்து ஒன்பது பத்து. முன்னதாக அவன் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் என்கிறது ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை யாக்கோபுக்கு நிறைவேற்றுகிறதுல அவர் உண்மையுள்ளவர் என்கிறதை அவர் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அவன் உத்தமனாய் மாறின பின்பு அடைந்த ஆசீர்வாதம் என்கிறது உண்மையாகவே கணக்கிட முடியாத ஆசீர்வாதம் என்றுதான் நாம் விசுவாசிக்கக்கூடும். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை யாக்கோபுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றின போது அதே இரண்டு பரிவாரமாய் இருக்கும் என்று சொன்னால், அவன் உத்தமனாய் மாறின பின்பு தேவன் அவனை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள் எத்தனை பெரிதாய் இருக்கும். எனவே நாம் நீதிமானுக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்கிறதுக்கு முந்தின யாக்கோபை போலல்ல, பிந்தின யாக்கோபை போல தேவனுக்கு முன்பாய் உத்தமர்களாய் நீதிமான்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மில் அவர் மகிமைப்படுவார். ஆமென்.